வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை நம்ம பார்க்க போறோங்க. பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைன் போனார்ல, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு வந்து பேசினார்ல, இதை பத்தி நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக எல்லாரும் பரபரப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க மோடினால மட்டும் இது முடியுது? ரஷ்யாவுக்கு போறாரு, ரஷ்யாவில் புத்தினை பார்க்குறாரு, பார்த்து ஹக் பண்ணி அவர் கூட வந்து சிரிச்சு பேசிட்டு வராரு. இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு இப்போ பரம எதிரியாக இருக்கக்கூடிய உக்ரைனுடைய அதிபரை சந்திக்கிறாரு. சந்திச்சு அங்கே போயிட்டு வந்து உக்ரைனுக்கு ஆறுதலாக பேசுறாரு. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை வந்து ஹக் பண்ணி ஆறுதல் சொல்றாரு. இது மோடினால மட்டும்தான் முடியும், உலகத்தில் வேற யாருனாலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக இப்போ இந்த டாபிக் வந்து பரபரப்பாக வந்து பேசப்படுது. உக்ரைனுக்கு போன பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அங்கே வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. பர்டிகுலராக குழந்தைகள் கொல்லப்பட்ட இறந்த குழந்தைகளுடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் உக்ரைன் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காருல, இதன் எதிரொலியாக 36 மணி நேரமாக உக்ரைன் மீது ரஷ்யா எந்தவித தாக்குதலையும் நடத்தலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உக்ரைனில் எங்கேயுமே சைரன் சவுண்டெல்லாம் வந்து பார்க்கவே முடியலை. ஸோ மோடி அங்கே போனதுனால ரஷ்யா தாக்குதலை டெம்பரவரியாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ஒன்று. அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து காசு நிறையா வச்சிருக்காங்களா, அதனால இந்த காசை வந்து இன்னொரு நாட்டுக்கு கொடுத்து இது மாதிரி பிரச்சனையை வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா $125 மில்லியன் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? ஆயுதங்கள் $125 மில்லியன் மதிப்புள்ள ஆயுதங்களை வந்து உக்ரைனுக்கு வழங்கி சண்டை போடுங்க, ரஷ்யாவோட சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தூண்டி விட்டுக்கு இருக்காங்க. ஆக்சுவலாக அமெரிக்காவுக்கு ரஷ்யா எதிரி, ரஷ்யாவுக்கு அமெரிக்கா எதிரி. அமெரிக்கா டைரக்டாக ரஷ்யா மேலே அட்டாக் பண்ணாமல், ரஷ்யாவை எதிர்கொள்ளாமல் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா உக்ரைன் மூலமாக சரி நாங்கள் வந்து காசு தரோம், நீங்கள் வந்து போரை வந்து நிப்பாட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போரை வளர்க்குறதுக்கான வேலையை தான் பார்க்குறாங்களே தவிர அமெரிக்கா போரை நிப்பாட்டுறதுக்கான ரெண்டு பக்கத்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு வாரம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் பொதுமக்கள் வந்து பயங்கரமாக சிவியராக வந்து பாதிக்கப்படுவாங்க. ஓகே, அந்த பொதுமக்களை பற்றி பெருசாக யாரும் வந்து யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் பரவலாக வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தாக இருக்குது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவர் சொல்றாரு, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, ரஷ்யாவுக்கு போன மாசம் போயிருந்தேன், ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் அவர்களை பார்த்து போரை நிப்பாட்டணும் அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன். அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்துங்க, பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வை வந்து கொண்டு வாங்க, அதை விட்டுட்டு தாக்குதல் போர் இதெல்லாம் வேண்டாம், பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு புத்தின் அவர்கள்ட்டையும் நான் சொன்னேன், உங்ககிட்டையும் அதை தான் சொல்றேன். போருங்கிறதே வேண்டாம், தாக்குதல் இதெல்லாம் வேண்டாம், ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சொல்யூஷனை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள்ட்ட பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மனிதாபிமான அடிப்படையில் உக்ரைனுக்கு உதவிகளை வந்து செய்யும். மருத்துவ பொருள்கள், மருந்து கருவிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் இந்த உக்ரைன் பயணத்தின் போது ஜெலன்ஸ்கி அவர்கள்ட்ட வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். 4 முக்கியமான MOU Ukraine மற்றும் இந்தியா இடையே 4 முக்கியமான MOU வந்து சைன் ஆயிருக்கு.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிபிசி இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பிபிசிக்கு செருப்படி கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காரு அப்படின்னா அது யாருன்னா நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்கள். பிபிசி ரிப்போர்ட்டர் என்ன கேட்டிருக்காருன்னா, என்னங்க உங்க மோடி வந்து ரஷ்யா கிட்ட போறாரு, ரஷ்யா போய் புத்தின் அவர்களை ஹக் பண்றாரு, சிரிச்சு பேசுறாரு, இங்க வந்து உக்ரைன்கிட்ட வந்து போறாரு, ஜெலன்ஸ்கி அவர்களை வந்து சிரிச்சு பேசி அவரை வந்து ஹக் பண்றாரு, என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடு எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி சொல்லியிருக்காங்க. யார்கிட்ட? ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. ஜெய்சங்கர் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தரை பார்க்கும்போது சிரிச்சு பேசுறது, ஹக் பண்ணி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறது, இதெல்லாம் எங்களுடைய கலாச்சாரத்துடைய ஒரு பகுதி, உங்களுடைய கலாச்சாரத்துடைய ஒரு பகுதி இல்லை அது, ஆனால் எங்களுடைய கலாச்சாரத்துடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு ரிப்ளை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய ஒரு எம்பி பேசினது, பிரைம் மினிஸ்டருடைய அந்த விசிட் இருக்குல்ல, உக்ரைன் விசிட். ஸோ இதனை தொடர்ந்து உக்ரைனுடைய எம்பி பேசினது இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. அந்த எம்பியுடைய பேர் யூலியா கிளைமாங்கோ அப்படிங்கிறது அவங்களுடைய பேர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Modi is a very powerful man inside and outside India. இந்தியாக்குள்ளேயும் மோடி வந்து பவர்ஃபுல்லான ஒரு மனிதர், இந்தியாவை விட்டு வெளியேயும் மோடி ரொம்ப ஒரு வலிமையான ஒரு மனிதராக இருக்காரு. He is like the face of global south. உலகத்துடைய அந்த சவுத் இருக்குல்ல, தென் பகுதிகளுடைய அந்த ஃபேஸாக மோடி அவர்கள் வந்து இருக்காரு. I think he can convince Putin to stop the war. அவர்னால புத்தின் அவர்களை கன்வின்ஸ் பண்ணி இந்த வாரை வந்து ஸ்டாப் பண்ண முடியும், அவர்னால மோடினால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுடைய எம்பி வந்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகுது. ஸோ இந்தியாவை பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில ஜூலையில் இதுவரைக்கும் இல்லாத அளவு நம்ம வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை இம்போர்ட் வந்து பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய அளவில் மேசிவ் ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து கச்சா எண்ணெயை ரஷ்யா வழங்கியிருக்காங்க. இது இப்போ நடந்திருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து நமக்கு தேவையானதை வாங்கிக்கிறோம். அமெரிக்கா கிட்டையும் குவாட் மீட்டிங்கில் வேற லெவலில் வந்து நம்ம நகர்ந்து போய்க்கிருக்கோம். இது மாதிரி உக்ரைனுக்கும் நம்ம வந்து மனிதாபிமான ரீதியில் உதவி பண்ணிக்கிருக்கோம். ஸோ இது மாதிரி இந்தியா வந்து ஸோ இப்படி இந்தியாவுடைய டிப்ளமசி காரணமாக, இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி காரணமாக தான் இந்தியா இன்னைக்கு இவ்வளவு வேகமாக முன்னேறக்கூடிய ஒரு நாடாக வந்து மாறி இருக்கு. IMF உடைய சர்வே, IMF உடைய ரிப்போர்ட்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியா தான் எக்கானமி குரோத்தில் வந்து நம்பர் 1 பிளேஸில் இருக்குது. பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா தான் நல்ல ஸ்பீடாக போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு IMF சொல்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி. ஸோ இதற்கு காரணமான மோடி, ஜெய்சங்கர் அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ முடிக்கலாம். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக மோடியை வந்து புகழ்ந்து என்ன ரஷ்யா, உக்ரைன், ஸோ இவங்களை வந்து இவங்களுடைய வாரம் வந்து ஸ்டாப் பண்ணால் மோடினால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுடைய எம்பி எல்லாம் பேசினதை பார்த்துட்டு இந்தி கூட்டணி பயங்கர ஒரு காண்டு. ஸோ பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.